வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் உடனடி வேலைவாய்ப்பு, வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களிடம் ஒர்க்கிங் பார்ட்னர் ஆகுங்கள். ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர் தேவை. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர். லாபகரமான வேலைவாய்ப்புகள். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள். நான் போடும் இந்த வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வீட்டிலிருந்தும் நமது ஏரியா மேனேஜரிலிருந்து ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு உண்டு. Profit sharing. வீட் வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறனை நாங்கள் மதிக்கிறோம். எனக்கு வயது எழுபத்தஞ்சு, நான் சேர முடியுமா? தாராளமாக சேரலாம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற உங்கள் கனவை நிறைவேற்றிக் கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள் உள்ளன. விரைவாக விண்ணப்பிக்கவும். காத்திருக்க வேண்டாம். இப்போதே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை தமிழில் பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Ashwin dot blogspot dot com என்று டைப் செய்யவும். அதாவது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள், சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்திருக்கிறேன், பாருங்கள். இதுதாங்க ப்ராப்பர்ட்டி. இண்டிவிஜுவல் ஹவுஸ் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. எட்டு போர்ஷன் அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்ம செக் பண்ணிட்டு சொ சொல்கிறேன். அழகாக இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி சார். நீங்கள் வாடகைக்கு விட்டிங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இது வந்து எங்கே இருக்குன்னா, இந்த பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் சார். ஒரு ஒரு வங்கி ஏலம், வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. லேண்ட் ஏரியா வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி சதுரடி, அதாவது ஒரு நாற்பது சதுரடி தான் கம்மியாக இருக்கும். ஒரு கிரவுண்டு ஒரு கிரவுண்டு லேண்டு. தரைத்தளம் ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நாலு சதுரடி. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு சதுரடி. பழவந்தாங்கல் ஏல விலை ஒரு ஒரு கோடி அறுபத்தாறு லட்சம். ஏழு தேதி பதினோரு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சாவி பேங்கில் இருக்குது. பழவந்தாங்கல் ரயில் நிலையத்திற்கு நடந்து செல்லக்கூடிய தூரம். வங்கி ஏலம், வீடு ஏலத்துக்கு வந்து நிலப்பரப்பு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது சதுரடி. தரைத்தளம் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு சதுரடி. முதல் தளம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு சதுரடி. பழவந்தாங்கல் ஏல விலை ஒன்று புள்ளி அறுபத்தாறு கோடி. ஏழாம் தேதி பதினொன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சாவி வங்கியில் இருக்குது. பழவந்தாங்கல் ரயில் நிலையத்திற்கு நடந்து செல்லக்கூடிய தூரம். உடனடியாக அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தர உடனே என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா. உனக்கு உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் ச வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் பண்ணால் தான் நான் நான் எப்போல்லாம் புது புதுசாக வீடியோ போடுறேனோ அந்த வீடியோஸ்லாம் புது புது வீடியோலாம் வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான உங்கள் கே சந்தேகங்களுக்கு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் ஷேர் செய்யவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குங்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோக்களை தேர் தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்தி.